வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரிக்கும் டெங்கு நோயாளர்கள் பதினாறு பேர் பலி. தேர்தல் சின்னங்கள் தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். மதுபானத்தின் விலையை குறைக்க தீர்மானம். இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த பயணிகள் கப்பல். இனி விரிவான செய்திகள். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணத்திலே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். அதற்கமைய மேல் மாகாணத்தில் பதிமூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது பேருக்கு டெங்கு தொற்று உறுதியாகியுள்ளது. அதே நேரம் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு தொற்றுக்குள்ளானவர்களில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தேர்தல் சின்னங்கள் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரின் கையொப்பத்துடன் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. வாக்காளர்களால் வேட்பாளர்களை அடையாளம் காண்பதற்கும் வாக்களிப்பு செயற்பாட்டை இலக்குப்படுத்துவதற்கும் இவ்வாறான சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. அதற்கமைய அங்கீகரிக்கப்பட்ட சின்னங்கள் மற்றும் அங்கீகரிக்கப்படாத சின்னங்கள் அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியாகியுள்ளது. மதுபானத்தின் விலையை எதிர்காலத்தில் குறைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி எழுநூற்றி ஐம்பது மில்லி லீட்டர் மதுபான போத்தல் ஒன்றின் விலை தொள்ளாயிரம் அல்லது ஆயிரம் ரூபாவினாலும் நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லி லீட்டர் மதுபான போத்தலின் விலை இருநூறு ரூபாவினாலும் குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் மதுவரி திணைக்கள ஆணையாளருக்கும் மதுபான நிறுவனங்களுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது மதுபான உற்பத்திக்கு அதிகம் பயன்படுத்தப்படும் ஸ்பிரிட்களின் விலை குறைந்துள்ளதால் மதுபானத்தின் விலையை குறைக்க வேண்டும் என மதுவரி திணைக்கள ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மதுபான போத்தல்களின் விலையில் எண்பது வீதம் மற்றும் தொண்ணூறு வீதம் வட் மற்றும் பிற வரிகளை உள்ளடங்கியுள்ளதாக மதுபான நிறுவனங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை முதலாம் தேதி மதுபான போத்தல்களின் விலை அதிகரித்து விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டது. அதன்படி அதிவிசேஷ மதுபான போத்தல் ஒன்றின் விலை ஆயிரம் ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையிலான பயணிகள் போக்குவரத்து கப்பல் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி உத்தியோகபூர்வமாக சேவையில் ஈடுபடவுள்ளது. இந்த நிலையில் நாகப்பட்டினத்திலிருந்து சிவகங்கை பயணிகள் கப்பல் வெள்ளோட்டத்திற்காக நேற்று யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தது. நேற்றைய தினம் பன்னிரண்டு மணியளவில் குறித்த பயணிகள் போக்குவரத்து கப்பல் காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி ஆரம்பித்து வைக்கப்பட்ட குறித்த கப்பல் சேவையானது பல்வேறு காரணங்களினால் இடைநிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.